ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதயம் மந்த்ரா கடல் பேக் ஒரு மாசம் முழுசணும் அத்தனை சமையலில் முடித்து விடலாம் இதயம் மந்த்ரா சிறப்பு கூடுநிதி எந்த மாநிலத்திலும் சிறப்பு கூர்னி தனியாக ஒதுக்கப்படவில்லை அது ரொம்ப மாநிலம் பல ஆண்டுகளுக்கு முன்பாக சிறப்பு கூடுநிதி முழுமையாக ஒதுக்கியது நம்முடைய அரசாங்கம் தான் அதுவும் இல்லாது ஒரு நூற்றி ஐம்பது கோடி கூடுதலாக ஒதுக்க சிறப்பு ஒதுக்க வேண்டிய ரூபாயை விட அப்போ ஐநூற்றி இருபத்தி கோடி ரூபா ஒதுக்க ஆண்டு ஐநூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபா சாதாரணமாக ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை விட கூடுதலாக ஒதுக்கி வைத்துருக்கும் அதற்கு மிக முக்கியமான காரணம் நம்முடைய ஆதி திராவிட மக்கள் பழங்கு பழங்குடியின மக்கள் சிறந்த முறையில் வாழ வேண்டும் பொருளாதார நிலை அவர்கள் மேம்பட வேண்டும் அது இந்த மனைப்பட்டா எந்த பாகுபாடு வந்து எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதில் எந்த வித்தியாசம் இல்லை எந்த கட்சியும் இல்லை எல்லோருக்கும் கைது உள்ளவருக்கு அந்த மனைப்பாட்டா கொடுக்கப்பட்டு இருக்கின்றது பல ஆண்டுகள் முழு கைது படுத்தப்பட்ட இடம் கொடுக்கப்பட்டு அப்படின்னு சொன்னாங்க அதே மாதிரி தான் இந்த அரசில் வேலை வாய்ப்பு கடந்த காலத்தில் கொடுக்க முடியல கடந்த ஆட்சியான அரசு வேலை எடுத்து என பார்க்க முடியாத இருந்தது ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு சொன்னோம் நாங்கள் வந்து எல்லா சமையலும் நிரப்புவோம் அப்படின்னு சொன்னோம் ஏறக்குறைய சுமார் ஐயாயிரம் பணியிடங்கள் இப்பொழுது அரசு குழப்பப்பட்டிருக்கின்றது அரசு பணி படித்த இளைஞர்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள் அதில் யார் எவருனாலும் தெரியாது தமிழ் சொன்னது மாதிரி மனப்பாடம் சொன்னாரில்ல அந்த அரசு பணியிடத்தில் தேர்வு செயல்படுகிறோன்னு யார் எவரு யாருமே தெரியாது அகில அடிப்படையில் அவர் தேர்வு எழுதி நல்ல மகிழ்ச்சி பெற்றிருந்தால் அவர் கவிஞர் அடிப்படையில் அவர் அந்த பணியில் சேர்ந்து இருக்கின்றார்கள் இன்றைக்கு பார்க்கலாம் ஒரு ஐயாயிரம் ஒரு ஆயிரம் பேருக்கு ஐநூறு பேர் வேலை கொடுத்தாலே ஏதாவது ஏதாவது சொல்லுவாங்க எல்லோரும் குறை சொல்லுவாங்க இப்படிங்க அப்படியே வேணும் கொடுத்தாங்க அவங்க வேண்டிய கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஆனால் இப்போ சொல்ல முடியுமா வேறு ஐயாயிரம் அதிகாரங்கள் மேலே பணிகளும் நிரப்பப்பட்டது எல்லா துறையையும் பார்க்கலாம் குறிப்பாக காவல்துறையை பார்க்கலாம் எத்தனையோ காவலர் மேற்கொடுக்கப்பட்டு இருக்காது பொது நிர்வாகத்தை பார்க்கலாம் ஜென்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க பொது நிர்வாகம் எல்டிசி யூடிசி ஐசிஎன்சி ஆன் அது மாதிரி சொல்லுவாங்க அதில் பார்க்கலாம் ஆயிரம் தனக்கான இடங்களில் அந்த பணியை எல்லா துறையிலும் அதுவும் சரியான முறையில் கதிலுடைய அடிப்படையில் அவர் கற்ற மதிப்பு அடிப்படையில் அவருக்கு வேலை கொடுக்கப்பட்டு வருகின்றது மேலும் இன்னும் ஒரு சில மாதத்தில் இன்னும் ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுப்போம் இன்னும் ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு சில மாதங்களில் இந்த வேலையை அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கின்றது இது மாதிரி எந்தவித பாதுபாடுகளும் இது தேர்வு ஒரு அரசாகத்தான் நம்முடைய அரசு இருந்து கொண்டு இருக்கின்றது அதாவது நம்முடைய அரசு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதுங்க நிகழ்ந்த கவனத்தோடு செயல்பட்டு வருகிறது இப்போ தொண்டர் மாதிரி இந்த இலவச மனைப்பா கொடுக்குறோம் இது நல்ல வீடு கட்டணும் அதுதான் முக்கியமானது தொந்தர் மாதிரி முதல் ஒரு நானூறு சதவீதம் கொடுப்பாங்க இலவச மணிப்பட்டா ஒரு நானூறு சதவீதம் இருக்கும் அதுக்கு ஒரு சின்ன விரதம் இருக்கும்போது வசதி இருக்குமான பசு இருக்கு வாய்ப்பில்லை அதுக்கப்புறம் நானூற்றி ஐம்பது அடியாக இருக்கலாமா ஐநூறு சதவீத அடி இருக்கலாமா அப்படின்னா அப்ப கேட்டு அவங்க சொன்ன ஒரு வீடு கட்டும் போது ஒரு நல்ல விட நல்லா இருக்கும் ஒரு எண்ணூறு சதவீதம் கொடுக்கலாம் ஒதுக்கி ஒரு முத முதல் எண்ணூறு சதவீதம் தான் கொடுக்க நினைக்கிறேன் முதல் முதல் எண்ணூறு சதவீதம் தான் கொடுக்கும் எண்ணூறு சதவீதம் ஆகிறது நல்லது அந்த கல்வியில் கட்டுக்கிற திட்டத்தில் நம்முடைய ஆயுத திராவிட நலத்துறை மூலமாக லட்சம் ரூபாய் லட்சம் ரூபாய் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் லட்சம் ரூபாய் கொடுக்கிறதுக்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது வேலை வேலைக்கு வீடு எடுத்துவதற்கு வழங்கப்படும் அதே மாதிரி நம்முடைய அரசாங்கம் ஆதி திராவிட காவல்துறை வாயிலாக ஆதி திராவிட பழங்குடியின மக்களுக்கூடிய அத்தனை திட்டங்களையும் சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றது திட்டங்களுக்கான உதவி தொகை தொகையை உயர்த்தி கொடுத்து இருக்கின்றது பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா பஞ்சைக்கான ரேட்டு வந்தோம்னா இப்போ கொடுத்தோம்னா இப்போ ஆயிரரூவா ஓடிச்சிருக்கிறோம் ஈமச்சரங்கு இருக்குது இருபத்தாயிரம் ரூபாய் பஞ்சாயிரூவா கொடுத்துருந்தோம் இருபதாயிரூவா அது குறவு விண்ணப்பம் கொடுத்தோம் ரெண்டு மாதம் ஆகி மூணு மாதம் ஆகி கிடைக்காது அப்படி சொல்லியிருக்காங்க அந்த பத்தாயிரம் பேருக்கும் இன்னும் ஒவ்வொரு மாதத்திலேயே குறிப்பாக அடுத்த மாதத்துலேயே அந்த பத்தாயிரம் பேர் முன்னத்தக்க அனைவருக்கும் உதவி உதவித்தொகை கிடைக்கும் என்பது கருத்து நான் உங்களுக்கு குறிப்பிட வேண்டும் என்று குடும்ப தலைவிக்கு கொடுக்கப்படுகிறது அறிவிக்க உதவி தொலைக்கு கொடுக்கப்படும் எல்லா குடும்பமும் சிலருக்கு கிடைக்கல அப்படின்னு போற வந்து கடந்த சட்டமன்ற சொல்லிங்க ஆயிரம் ரூபா கிடைக்காத ஆயிரம் ரூபா குடும்ப தலைவிக்கு கொடுப்போம் அதுவும் விரைவில் கொடுக்கப்படும் அறிவிக்க அத்தனை கட்டணத்தை செயல்படுத்தும் என்பது நேரத்தில் உங்களுக்கு குறிக்கொள்ள விரும்புகிறேன்